ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று பொதுவான சில விஷயங்களை பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என்னென்னா, நிறைய இருக்குது. எது ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்லை, நிறைய இருக்குது. இது எல்லாம் நம்ம சேஃப்டி சைடுக்காக தான் பேசுகிறோம். பேப்பரை திறந்தால் தான் பிரச்சனைகள் நிறையா இருக்குது. நான் சொல்கிறது இல்லை உங்ககிட்ட. என்ன எவ்வளோ விஷயங்களை மக்கள் கேட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்கங்கிற ஒரு நினப்பு தான் எனக்கு. அதாவது நேற்று பேப்பரை திறந்து பார்த்தேன். அதில் வந்து ரொம்ப மனசு கஷ்டமான விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறது. அதில் வந்து ரெண்டு பசங்க எப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு 14 வயசு இருக்கும். ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களும் இல்லை பெரிய பிள்ளைங்களும், மூஞ்ச பார்த்தா அப்படி தான் இருக்குது. நம்ம வீட்டில் அந்த மாதிரி பிள்ளைங்க இருந்தால் நம்ம எப்படி வளர்ப்போம், எவ்வளோ பாதுகாப்பாக எவ்வளோ சேஃபாக வளர்ப்போம். இது மாதிரி பிள்ளைகள் வந்து இப்போல்லாம் வந்து ஸ்லம்லேருந்து தான் வராங்கலாம் சொல்ல முடியல. ஏன்னா நம்ம வீட்டுங்கள்லேருந்தும் பிள்ளைகள் இதை மாதிரி கிளம்புறாங்க. ரீசன் என்னென்னா மீடியா, யூடியூப்புங்கிற ஒரு இந்த ஃபோனுங்கிற ஒரு விஷயம் நல்லதுக்கும் உதவுது. ஆனால் பிள்ளைங்க நல்லதை பார்க்க மாட்டேங்கிறாங்க, கெட்டதுக்கும் உதவுது. கெட்டதை தான் முதல்ல பார்க்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வருது. இந்த யூடியூப்பில் வந்து இதெல்லாம் யாரும் தடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. அதாவது எது எது மறைவு இருக்கணுமோ அத்தனையும் வெளியில் காமிக்கிறாங்க. அது வந்து பிள்ளைங்க என்ன பண்ணும் யோசிச்சு பாருங்கள். தாய் தகப்பன் எப்பவும் கூட இருக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாம் அவங்கவுங்க குடும்பத்தை காப்பாற்றணுமேனு நாகரிக காலங்கள் இல்லையா, ஓடுறாங்க. ஒரு ஆண் சம்பாரித்து அந்த காலத்தில் பெண்கள் சாப்பிடுவாங்க. வயல் வெளியில் அரிசி வரும், பருப்பு வரும். ஆண்கள் எதையோ முடிஞ்ச அளவுக்கு வயல்வெளி வேலை தான் பார்ப்பாங்க. அதுக்குள்ளே ஏதோ இருக்கிறத சமாளித்து ஓட்டின காலங்கள்லாம் போக நாகரிகங்கள் ஏற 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 மக்கள் கஷ்டமும் அதிகமாகிடுச்சு. அது அவங்க உணர்றதே இல்லை. என்ன அதுவும் ஒரு நாகரிகமாக போச்சு. என்ன அந்த மாதிரி போக போக அந்த பிள்ளைங்களை, பெற்ற பிள்ளைங்களை யாருமே சரியாக கவனிக்கிறது இல்லையோன்னு எனக்கு ஒரு தோணல். ஏன்னா எல்லா வீட்லேயும் இன்றைக்கி நாட்டில் பாருங்கள், நாடு நடப்பத்தை பார்த்து தான் என் மக்கள் எல்லாம் வந்து குடும்பத்தை கவனிக்கணுங்கிறது என்னோட கருத்து, சொந்த கருத்து. அதனால் சொல்கிறேன் நான். இப்போ பாருங்கள், பிள்ளைங்க வந்து சிகரெட்டுன்னும், அடுத்து இப்போ தண்ணின்னும், அடுத்து வந்து இப்போ கஞ்சாவில் வந்து நிற்கிது. இன்னும் இதை தாண்டி என்ன போகுமோ எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து ஐயோ அதுக்கு இது பரவாயில்ல, ஐயோ இதுக்கு அது பரவாயில்லைங்கிற நிலமையில தான் இன்றைக்கி நம்ம பேரண்ட்ஸ்கள்லாம் நம்ம இருக்கோம். அந்த ரெண்டு பசங்களை நேற்று பேப்பரில் சொன்னேன்னே, பால் மணம் மாறாத பிள்ளைங்களை அதே மாதிரி இன்னும் ஒரு 4 பேர் சேர்ந்து கஞ்சா விற்றாங்களாம். அதில் ஏதோ தகராறாம். அதில் அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரையும் கூட இருந்த அந்த 4 பேருமே ஏதோ தகராறில் பசங்க ரெண்டு பேரையும் அடித்து கழுத்தை அறுத்து போட்டிருக்கானுங்க. என்னன்னு சொல்கிறது யோசிச்சு பாருங்கள். அதை கேட்கும்போது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல முடியல, நினைக்க முடியல, திங்க் பண்ண முடியல. ஏன்னா அந்த 4 பேரையும் பிடிச்சிட்டாங்களாம். இப்போ பிடிச்சிட்டு இப்போ அவங்க லைஃபும் போச்சு, இவங்க லைஃபும் போச்சு. இந்த குழந்தைங்களை என்னன்னு சொல்கிறது, அவங்கள திட்ட மனசு இல்லை, பரிதாபப்பட தான் மனசு இருக்குது. ஏன்னா நாடும் சரியில்லை, வீட்லேயும் சரி கிடையாது. வீட்டில் சரியில்லைன்னா பிள்ளைங்களை கண்டிக்க முடியல. எந்த நேரமும் பிள்ளைங்க பக்கத்தில் இருக்கணுங்க, எல்லாரும் இருக்கணும். அது அந்த காலம் இருந்துச்சு. தாத்தாவுக்கு பயப்படுவாங்க, பாட்டிக்கு பயப்படுவாங்க, சித்தப்பாவுக்கு பயப்படுவாங்க, மாமாவுக்கு பயப்படுவாங்க, அத்தைக்கு பயப்படுவாங்க, அம்மா அப்பாவுக்கு பயப்படுவாங்க. எந்த தவறு செய்ய மாட்டாங்க. ஏன்னா பக்கத்து வீட்டில் இருக்கிறவனும் தவறு செய்ய மாட்டான், எய்த்த வீட்டில் இருக்கிறவனும் தவறு செய்ய மாட்டான். அது ஒரு காலங்கள் இருந்தது. எதையோ ஒன்று பண்ணாலோ ஊர் கொல்லை பக்கம் போய் தான் அப்படி, அது கூட ரொம்ப பெரிய ஆளுங்க பண்ணுவாங்க, அதெல்லாம் வசதி இருக்கிறவங்க பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லையே. நாகரிகத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம் எல்லாரும். அப்போது இந்த பிள்ளைங்களை கவனிக்க முடிய மாட்டேங்குது. அது பெரியவங்களை சொல்லி குத்தம் இல்லை. நம்ம எங்கே கொஞ்சம், நான் என்னோடய அட்வைஸ்ப்பா, நீங்கள் வந்து என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, ஆண் சம்பாரிச்சா போதும், பொம்பளைங்க இருக்கிறதுக்குள்ளே குடும்பம் நடத்துவோம்னு இந்த பிள்ளைங்களை கொஞ்சம் கட்டுப்பாடோடு வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த நல்லாயிருக்கும், நமக்கு சேஃப்டி. அதுக்காக நான் சொல்ல வரேன், என்னோடய சொந்த கருத்து இது. அது உங்களுக்கு பிடிக்காமல் கூட போகலாம், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு தோணுன்னு தான் உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் என்ன, இப்படி போனால் அந்த குடும்பம் அழிஞ்சிரும். பின்னாடி உட்காந்து பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே எதுக்குடா வாழ்ந்தோம், எதுக்குடா உழைச்சோம், எதுக்குடா என்னத்துக்காக இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோங்கிற கேள்வி உங்களுக்குள்ளே வரும். அதனால் முன்னாடியே உங்களுக்கு எதை கேட்குறவங்க இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக சொல்கிறேன், குழந்தைங்க ஒரு சட்டம் ஒரு 11 வயசு 12 வயசு வரைக்கும் பாருங்கள், பிள்ளைங்க கூட நம்ம இருந்தே ஆகணுங்க. அதுக்கப்புறம் இல்லை அவங்க அதுக்கு செட் ஆகிடுவாங்க. நம்ம எந்த வழிக்கு கொண்டு போகிறோமோ அந்த வழிக்கு செட் ஆகிடுவாங்க. தவறு தப்புகளுக்கு போக மாட்டாங்க. அது வரைக்கும் நம்ம கூட இருக்கணுங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம குடும்பங்கள் நல்லா இருக்கும். இந்த நாடு சரியில்லைங்க, அதில் நம்ம தாங்க நம்ம பிள்ளைகளையும் கவனிக்கணும். இன்றைக்கி இருக்கிற மந்திரிகளோ அமைச்சர்களோ வந்து நம்ம பிள்ளைங்களை பார்க்க மாட்டாங்க. இந்த சினிமாவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களை பார்க்க மாட்டாங்க. நம்ம தான் பார்க்கணும். நம்ம பெற்ற பிள்ளைங்களை நம்ம தான் பார்க்கணும். நான் அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன். நான் நிறைய இருக்குது பேசுகிறேன். ஓகே.